நம்ம ரேவதி இப்போ SSKவோட உண்மையான சுயரூபத்த சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இப்போ ரேவதி மட்டும் இந்த ரேவதியோ அதாவது SSKவோட உண்மையான முகத்த வந்து தெரிஞ்சுக்கல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நடிச்சிட்டு இருக்காரு. 6 மாசத்துல சாக போறாரு அப்படின்ற மாரி சொன்னது எல்லாமே பொய். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ராஜதந்திரம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரேவதிக்கு சீக்கிரமாவே தெரிய வரப்போகுது. அதுவும் இல்லாம ரேவதி வந்துட்டு இந்த SSKவையே இப்படி ஒரு முட்டாளாக்குவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நம்ம இலக்கியா சொல்லும்போது கூட அதாவது இந்த மாரி SSK வந்து பார்த்தீங்கன்னா திருந்தவே இல்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவர் திருந்தல அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது கூட, நம்ம ரேவதி அத பத்தி கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கல. அதுவும் SSK உண்மையிலேயே திருந்திட்டாரு இலக்கியா அப்படின்ற மாரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில இப்படி ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்போ ரேவதி SSKவ முழுசாக நம்பி, நான் வந்து என்னோட மகன் யாருன்னு சொல்லிட்டு நான் சொல்லப் போறேன் அப்படின்ற மாரி வந்து போறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி இப்படி ஒரு அந்தர் பல்டி அடிப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த SSK கிட்ட தன்னோட மகன பத்தி சொல்லணும் அப்படின்னா, கடைசியில தன்னோட மகனுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதி யோசிச்சு பார்த்தே ஆகணும். அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து தான் நம்ம ரேவதி வந்துட்டு நேரா போய் SSK கிட்ட ஒரு போட்டோவ குடுத்து, இதுதான் நம்மளோட மகன் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததுமே SSK அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தேடி கண்டுபிடிச்சு அந்த போட்டோல இருக்கக்கூடிய ஆள தூக்க ஆரம்பிச்சுறாங்க. அப்படி இருக்கும்போது அது கௌதமா தானே இருக்க முடியும். ஏன்னா ரேவதியோட உண்மையான மகன் கௌதம் தானே. கௌதம தானே வந்து பார்த்தீங்கன்னா SSK கடத்தணும் அப்படின்ற மாரி சொல்லுவோம். ஆனா உண்மை வந்து பார்த்தீங்கன்னா அது கிடையாது. நம்ம ரேவதி வந்துட்டு வேற ஒரு போட்டோவ குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்து அதாவது பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா SSK வந்துட்டு இவன் தானா அது? இவனையும் உன்னையும் கொல்ல போறேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்க 2 பேரையும் நான் உயிரோட விட போறது கிடையாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுறான். அதாவது நம்ம ரேவதிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த SSKவோட உண்மையான சுயரூபம். கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதி வந்துட்டு பயங்கரமா சிரிக்கிறது மட்டும் இல்லாம, "டேய் முட்டாள் SSK, நீ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் திருந்தவே இல்ல அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே என்னென்ன செஞ்ச அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்னால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நீ நடிக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டேன். ஆனா நீ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமா நடிச்சிருக்க. என் புள்ள யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு அவன கொல்லணும்னு நினைச்சியா? கண்டிப்பா அது இனிமே நடக்கவே நடக்காது. ஒரு நாள்ல ஒரு நாள் என் புள்ள உன்ன அழிக்கிறதுக்காக வருவான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயம் நீ வந்து பார்த்தீங்கன்னா என் புள்ளைய கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி ஒரு வேஷத்த போட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டேன்னு சொல்லிட்டு வந்து நடிப்ப அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல.
நீ எப்படி என்கிட்ட வசமா மாட்டுனன்னு தெரியுமா?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி பிளாஷ்பேக்க சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது SSK ஒரு விஷயத்துல தப்பு பண்ணியிருக்காரு. ஒரு விஷயத்துல பொய் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாரு SSK. கடைசியில ரேவதி இந்த SSKவ அடிச்சு உண்டு இல்லன்னு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.